அவர்களுக்கும் மலர் கொத்து கொடுத்து மலர் கொத்து கொடுத்து வருகை வருகை வரவேற்பு செய்கிறார்கள் மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் Marga, <small> Marga, தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நம்முடைய வெற்றி தலைவர் தன்னுடைய போர்க்கரங்களால் திரைக்கு மறைவில் கபட நாடகம் ஆடக்கூடியவர்களை விரட்டி அடிக்க ஒருவர் பாட்டு பாட மற்றொருவர் அதற்கேற்ப நடனம் என்று சொல்லி பொற்களவனால் முதல் கையெழுத்து போடுகிறார் நம்முடைய தலைவரை தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகள் அந்த பதாகையில் சிறப்பு கையெழுத்தை பதிவு செய்கிறார்கள் இனி வீட்டிலும் நாட்டிலும் உங்களுக்கு வேலைகளை கெட் அவுட் என்று உரக்கச் சொல்வோம்